ஹாய் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம என்னென்னா அஞ்சாவது நாள் திருவிழா தாங்க பார்க்குறோம். ஸோ ஃபிஃப்த்து டே என்ன அப்படின்னா, இன்றைக்கி சாமி பார்த்திங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மாவோட அலங்காரத்தை வந்து நமக்கு காட்சி தருவாங்க. ஸோ நம்ம பிரகாரத்தை சுற்றி வர்ற அந்த வீடியோ தான். ஃபஸ்ட்டு நம்ம பசங்க எல்லோரும் ஒயிலாட்டம் ஆடினாங்க, குட்டி பசங்க எல்லோரும் சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம கோவில் பிரகாரம் சுற்றும் போது அந்த கொடை வச்சுட்டு அந்த சுற்றுறதெல்லாம் அழகாக தெரிஞ்சிச்சுங்க. நான் அதை எப்படி சொல்ல, நல்லா இருக்குதுல்ல. இது ஃபஸ்ட் ரவுண்டு இப்போ போய்கிட்டு இருக்காங்க. ஸோ 3 சுற்று நம்ம கோயில் பிரகாரத்தை சுற்றுவோம். ஸோ நல்லா சாமியை கும்பிட்டுக்கோங்க, எல்லோரும் நல்லா இருக்கணும்னு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. ஊர் வந்தாலே ஒரு வைப்பாக இருக்கும். அதுவும் ஊரில் கோவில் கொடைன்னா சொல்லவே வேண்டாம், செம்ம வைப்பாக இருக்குது. ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருக்குது. எனக்கு ஒயிலாட்டம் ரொம்ப பிடிக்குங்க. ஸோ உங்களில் இந்த வீடியோ பார்க்குறவங்க எவ்வளோ பேருக்கு அந்த ஒயிலாட்டம் பிடிக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எனக்கு ஒயிலாட்டம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ இது செகண்ட் ரவுண்டு. சாமி ரொம்ப அழகாக ஜோடிச்சிருந்தாங்க, ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்தது பார்க்குறதுக்கே, க்யூட்.